வீட்டு உறுப்பினர்களே கலகலப்பா பேச மாட்டான், சிரிக்க மாட்டான். சிரிச்சே ரொம்ப நாளாச்சு, சிரிக்கவே மாட்டான் சார். குடும்பத்துல இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறது மணிரத்னம் படம் மாதிரி. எங்க காலேஜ் ம் அதான் போயிட்டு வரேன்னு அர்த்தம். ஒய்ஃபு ம் அப்படின்னா கிளம்பிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் இவன் ம் அவன் கிளம்பிட்டான்னு அர்த்தம். இந்த ஊ ஆளே ஓட்டின்னு இருக்கானுங்க. சிரிப்பு இல்லை வாழ்க்கையில. வந்து நிறைய பேருக்கு இந்த மோட்டிவேஷன் சார். எவ்வளவு சிரிச்சு அந்யோன்யமா இருந்த ஒரு குடும்பங்கள்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பது எப்படின்றதுக்கு துட்டு கொடுத்து கிளாஸ் போயின்னுக்குறான். அதுக்கு கிளாஸ் எடுக்கிறவன் இருக்கிறான், முந்நூறு ரூபா ஃபீஸு. மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படின்னு. வாழ்க்கை யார் கையில்? நான் கூட நினைச்சேன் அந்த மாதிரி தான் இந்த மோட்டிவேஷன் கிளாஸ்ல வாழ்க்கை யார் கையிலா, யார் கையிலன்னு யாருக்கும் சரியா சொல்றது தெரியல சார். ஒரு அரசியல்வாதி கிட்ட கேட்டேன், அண்ணே உங்க வாழ்க்கை யார் கையில? அவன் சொன்னான், ஓட்டு போடுற வரையும் ஜனங்க கையில, ஒன்ஸ் போட்டானுங்க அவன் வாழ்க்கைலாம் என் கையில. வாழ்க்கைய அவன் அந்த மாதிரி பார்க்கறான். ஒரு ஆட்டோக்காரனை கேட்டேன், அண்ணே உங்க வாழ்க்கை மீட்ரு கையில. என்ன புது மீட்ரு போட்டானுங்க, ஒன்றும் சம்பாதிக்க முடியல. ஒரு சினிமா தயாரிப்பாளர் கேட்டேன், ஐயா உங்க வாழ்க்கை? அவர் சொன்னாரு, என் வாழ்க்கை திருட்டு விசிடி எடுக்கிறவங்க கையில, நான் நாளைக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு நினைச்சா இன்னைக்கே இருந்தாலும் ரிலீஸ் பண்ணிடுறேன். ஒரு சாமியாரை கேட்டேன், சாமி உங்க வாழ்க்கை? சாமி இல்ல சாமியாரு சிவன் கையில சொல்லுவாருன்னு நினைச்சேன். சாமியார் சொன்னாரு, சிஷ்ய கையில. அவ என்னைக்கு வாக்குமூலம் கொடுக்குறாரோ அன்னியோட க்ளோஸ் நான். சார் ஒருத்தன் தான் சரியா சொன்னான் சார், ஒரே ஒருத்தன். வாழ்க்கை என் கையில அப்படின்னா, ஆனா குச்சிருந்தான் ஃபுல்லா. அவன் சொன்னான், கையில காசு இருந்தா குடிக்க போறேன் சார், இல்லைன்னா இல்லை. அப்ப மகிழ்ச்சின்றது முதல் ரெண்டு ரவுண்டு விட்டுருங்க. அந்த நாலாவது ரவுண்டுல வீட்டு அட்ரஸ் மறக்கும், அதுவும் விட்டுருங்க. ஆறாவது ரவுண்ட்ல நம்ம யாருன்னே தெரியாது பாருங்க, அதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெஃபினேஷன் வச்சிருக்கான். நமக்கு அடையாளம் எதுனாக்கா எதுன்னே தெரியலங்க. நமக்கு பயமா இருக்கு, எது எப்ப நடக்கும்னு தெரியல. வாழ்க்கையில சிரிக்கணும், எதையுமே ஈஸியா எடுத்துக்கிற மனப்பக்குவம் நிறைய நடக்கும், நடக்குது. எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் நடக்குங்க. இந்த திடீர்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான், என்னன்னு எவ்வளோ நாளா கேட்டுக்கிறாங்க கருணை கொலை. திடீர்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னா பார்த்தீங்களா, சைட் சப்போர்ட் எக்யூப்மெண்ட் இருக்கிற வயசான நோயாளிகளை போட்டு தள்ளிடலான்ட்டான். அதானே இப்போ வயசான மாமியாருங்க ஜுரத்துல இருக்குது, நமக்கு எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும்னு. சார் ஒரு மருமக கேக்குது sir, sir side support equipment தான் கட்டில் தலைகாணிலாம் வருமா அதுலன்னு.